வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத், அசாம் மாநிலங்களில் மூன்று செமி கண்டக்டர் உற்பத்தி திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்திடம் நேற்று சமர்ப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதுகள் புதுதில்லியில் வழங்கப்பட்டன. கிராமப்புற மக்களுக்கும் தரமான மருத்துவ வசதிகள் கிடைப்பதற்கான உட்கட்டமைப்பு பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் துருவ் கபிலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மூன்று செமி கண்டக்டர் உற்பத்தி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்தியாவின் தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான சிப் என்ற பெயரிலான நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கிறார். ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டங்களை அவர் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். இதே நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் உள்ள இளைஞர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். குஜராத்தின் டோலாரா சிறப்பு முதலீட்டு மண்டலத்தில் செமி கண்டக்டர் கட்டமைப்பு வசதி, அஸ்ஸாம், குஜராத் மாநிலங்களில் ஒசாட் செமி கண்டக்டர் பிரிவுகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இந்த துறையில் உலக அளவிலான மையமாக இந்தியாவை மாற்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் கனவை நனவாக்கும் வகையில் இந்த திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டு வசதிகள் அமையும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களுக்கு அதிக அளவிலான வேலைவாய்ப்புகளையும் உருவாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி இங்கிலாந்து பிரதமர் திரு ரிஷி சுனக்குடன் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இரு நாடுகளுக்கும் பலனளிக்கக்கூடிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை விரைந்து நிறைவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டதாக கூறியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவுகளை மேலும் வலுப்படுத்துவது என இருதரப்பிலும் ஒப்புக் கொள்ளப்பட்டதாகவும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்திடம் நேற்று சமர்ப்பித்துள்ளது. பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து இந்த விவரங்களை அளித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிடுவதற்கு வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் கோரி எஸ்பிஐ தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ததுடன் நேற்று மாலைக்குள் அனைத்து விவரங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள தேர்தல் பத்திர விவரங்கள் இம்மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நாட்டின் இரண்டாவது மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களுக்கு உடான் திட்டத்தின் மூலம் விமான சேவைகள் வழங்கப்பட்டு வருவதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார்.
கோவா மாநிலம் மனோகர் விமான நிலையத்திலிருந்து லட்சத்தீவு அகாட்டி தீவுகளுக்கு முதலாவது விமான சேவையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். கடந்த பத்து ஆண்டுகளில் விமான போக்குவரத்து துறைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட நடவடிக்கையின் காரணமாக மண்டல அளவில் ஆறு புதிய விமான நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக திரு ஜோதிராதித்ய சிந்தியா குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதுகள் புதுதில்லியில் நேற்று வழங்கப்பட்டன. இருபத்தி நான்கு மொழிகளில் தேர்வு செய்யப்பட்ட படைப்புகளின் எழுத்தாளர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த விருது ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கமும் பட்டயமும் அடங்கும். சாகித்ய அகாடமி தலைவர் திரு மாதவ் கௌஷிக், ஒடியா மொழி எழுத்தாளர் பிரதீபா ராய் உள்ளிட்டோர் பங்கேற்று விருதுகளை வழங்கினர். நாட்டின் வளமையான இலக்கிய பாரம்பரியத்தை பாதுகாக்கும் வகையில் இந்த விருதுகள் வழங்கப்படுவதாக திரு பிரதீபா ராய் தெரிவித்தார். குடியுரிமை திருத்தச் சட்டம் எந்தவொரு சமுதாயத்திற்கும் எதிரானது அல்ல என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சில அரசியல் கட்சிகள் வேண்டுமென்றே அதுபோன்ற பிரச்சாரத்தை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் குடியுரிமை வழங்கும் நோக்கிலேயே இந்த சட்டம் கொண்டுவரப்பட்டிருப்பதாக திரு அண்ணாமலை தெரிவித்தார். முன்னதாக சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் திரு சரத்குமார், பிஜேபி மாநில தேர்தல் பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் மற்றும் திரு அண்ணாமலை முன்னிலையில் தமது கட்சியை பிஜேபியுடன் இணைத்தார். சமத்துவ மக்கள் கட்சியை பிஜேபியுடன் இணைத்ததற்கும் தேசிய அரசியலில் திரு சரத்குமார் இணைந்துள்ளதையும் தாம் வரவேற்பதாக திரு அண்ணாமலை கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
ஆகாஷ்வாணி சென்னை செய்திப் பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு செய்தி நிறுவனம் அலைவரிசையில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலான செய்தி வாசிப்பு மற்றும் செய்தி தொகுப்பு அனுபவமும், ஊடகவியலில் முதுகலை அல்லது முதுகலை பட்டயப் படிப்பும், தமிழில் மொழி வளம், ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கும் திறன் ஆகிய தகுதியுடையவர்கள் applications dot Prasar Bharati dot O R G என்ற இணையதளத்தில் இம்மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை Prasar Bharati dot G O V dot in slash P B vacancies என்ற இணைய பக்கத்தில் அறிந்து கொள்ளலாம்.
கிராமப்புற மக்களும் தரமான மருத்துவ வசதிகளை பெறுவதற்கு ஏதுவாக சுகாதாரத்துறையில் உட்கட்டமைப்பு பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே ஏழு கோடியே நாற்பத்து நான்கு லட்சம் ரூபாய் செலவில் சுகாதாரத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடங்களை அமைச்சர்கள் திரு ரகுபதி, திரு மெய்யநாதன் ஆகியோருடன் இணைந்து திறந்து வைத்து அவர் பேசினார். அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையம் போன்றவற்றிற்கு தேவையான கூடுதல் கட்டிடங்கள், மருத்துவ சிகிச்சை பிரிவுகள், மருத்துவர்கள் உள்ளிட்ட போதுமான பணியிடங்களை நிரப்புதல் என அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொண்டு வருவதாக திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் அமைச்சர்கள் வழங்கினர்.
தமிழகம் அனைத்து துறைகளிலும் முதன்மை மாநிலமாக திகழ்வதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்ட செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அரசின் சாதனை விளக்க புகைப்பட கண்காட்சியை உதகமண்டலத்தில் நேற்று தொடங்கி வைத்து அவர் பேசினார். வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் அதிக அளவில் வரும் மாநிலங்களில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்வதற்கு முனைப்பான பல நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுத்து வருகிறது. இந்த தேர்தலில் முதல் முறை வாக்களிக்கும் இளம் வாக்காளர்களுக்கு தேர்தலின் முக்கியத்துவம் குறித்தும் ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. மதுரை மாவட்டம் திருமலை நாயக்கர் மஹாலில் நடைபெற்ற விழிப்புணர்வு முகாமில் பங்கேற்ற முதல் முறை வாக்களிக்கும் வாக்காளர்கள் தேர்தல் நாளை ஆர்வத்துடன் எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தனர்.
சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நிறைய பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த கையில் மையெல்லாம் வச்சுட்டு வருவாங்க. எனக்கும் எப்படா வயசாகும், நம்மளும் ஓட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். அது இப்போ இனிமேல் நடக்க போகுது அப்படிங்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கான தலைவரை நம்மளே தேர்ந்தெடுக்கணும்ல, அதோட கடமையும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால வர எலெக்ஷனுக்கு ரொம்ப வெயிட் பண்ணுறேன்.
நான் எத்தனையோ முறை எங்கள் ஊரில் எலெக்ஷன் நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு முறை கூட ஓட்டு போட்டதில்லை. இந்த வருஷம் தான் மொத மொதல் நான் ஓட்டு போட போகிறேன். இந்த கையில் மை வைப்பாங்கல்ல, அது எனக்கும் வைக்கணும்னு இந்த வருஷம் ஆசை வந்திருக்கு. அதனால இந்த வருஷம் நானும் ஓட்டு போட போகிறேன். நீங்களும் எல்லாருக்கும் ஓட்டு போடுங்க.
இருவரிச் செய்திகள். கரீபிய நாடான ஹைத்தியின் பிரதமர் திரு ஏரியல் ஹென்றி தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்தியா மொரீஷியஸ் இடையே பிரதிநிதிகள் நிலையிலான பேச்சுவார்த்தை இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, அந்நாட்டு பிரதமர் திரு பிரவீன்குமார் ஜுக்நாத் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் புதுதில்லியில் நேற்று நியூசிலாந்து துணைப் பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான திரு வின்ஸ்டன் பீட்டர்ஸை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். புதுதில்லியில் உலக வர்த்தக மையத்தில் கூட்டுறவுத்துறைக்கான கட்டிடங்களை அத்துறைக்கான அமைச்சர் திரு அமித் ஷா இன்று திறந்து வைக்கிறார். பாகிஸ்தானிலிருந்து படகில் கடத்தி வரப்பட்ட நானூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை இந்திய கடலோர காவல்படையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். அஇஅதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்த முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வத்திற்கு தடை விதிக்கக் கோரி எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தும் வகையில் கன்னியாகுமரியில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மூலம் சுற்றுலாப் பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. விளையாட்டுச் செய்தி. ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அர்ஜூன் துருவ் கபிலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. பிரான்சில் நடைபெற்ற முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை சீன தைபேயின் மிங் சி லூ டாங் கை இணையை இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. மற்றொரு இந்திய இணையான கிருஷ்ண பிரசாத் சாய் பிரதீக் இணை பல்கேரியாவின் இவான் ரூசேவ் லியான் ஸ்டாய்னோவ் இணையை இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட்களில் வீழ்த்தி இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பிரியா ஸ்ருதி மிஸ்ரா இணையும் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இன்று கொரியாவின் ஆன் சி யங்கை எதிர்கொள்கிறார். பர்மிங்ஹாமில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதல் சுற்றை இருபத்தொன்று பத்து என்ற கணக்கில் வென்ற பி வி சிந்து எதிர்த்து விளையாடிய ஜெர்மனியின் லீ காயம் காரணமாக வெளியேறியதால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத், அஸ்ஸாம் மாநிலங்களில் மூன்று செமி கண்டக்டர் உற்பத்தி திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் பாரத ஸ்டேட் வங்கி தேர்தல் ஆணையத்திடம் நேற்று சமர்ப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதுகள் புதுதில்லியில் வழங்கப்பட்டன. கிராமப்புற மக்களுக்கும் தரமான மருத்துவ வசதிகள் கிடைப்பதற்கான உட்கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்தப்பட்டு வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜூன் துருவ் கபிலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.